आचार्य देवो भव, अतिथि देवो भव, यान्यनवद्यानि कर्माणि।
பாட்டு முடியட்டும், முடியட்டும்.
सर्वाणि वाञ्छित फलानि ददाति कामं श्रीमन् नृसिंहगिरिकेसर सुप्रभातं। ये मानवा प्रतिदिनं पठितुं प्रपद्वा तेभ्यः प्रसन्नवदना कमलाय हाय सर्वाणि वाञ्छित फलानि ददाति कामम्। श्रीमदकलङ्ग परिपूर्ण शशिकोटि श्रीधर मनोहर षडापटलकान्त पालय कृपालय भवाम्बुधि निमग्न दैत्यवरकाल नरसिंह नरसिंह। श्रीमदकलङ्ग परिपूर्ण शशिकोटि श्रीधर मनोहर षडापटलकान्त पालय कृपालय भवाम्बुधि निमग्न दैत्यवरकाल नरसिंह नरसिंह। पाहि कृपैव नरसिंह नरसिंह। तुङ्गनग पङ्क्तितलिसासुरवरत् पङ्गनव कुङ्कुम विगङ्गलमघोर पण्डित निदान कमलाय नमस्ते पङ्कज निषण्ण नरसिंह नरसिंह।
யோகி கிரேசுரசுகீனாம் ராஜதரவிந்த பதிதாபதயுகம் தே தேகி மம மூர்த்தி நரசிம்ம நரசிம்ம. சேசி சகாஸ்து நரசிம்ம நரசிம்ம விலோச்சனமதாய சுந்தர சிராச ரமாதோ இமனோ மே நந்தித சுரேச நரசிம்ம நரசிம்ம மாதவ முகுந்த மதுசூதன முராரே வாமன நரசிம்ம காலமரேஜ நரசிம்ம நரசிம்ம காமதமசேஷ துரிதாமயிரி புக்னம் எப்படதி சந்ததமசேஷ நிலையந்தே. அஷ்டகமிதம் சகல பாதபயக்னம் காமதமசேஷ துரிதாமயிரி புக்னம் எப்படதி சந்ததமசேஷ நிலையந்தே கச்சித பதஞ்ச நரசிம்ம நரசிம்ம. நன்றுகான் கோவிந்தா இன்றைக்கும் ஏழு விரைக்கும் உந்தன்னோடுற்றோமே ஆமாம் உனக்கே நாமாட்செய்வோம் மற்ற இனங்காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். எற்றை வரைகள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழு பிறைக்கும் உந்தன்னோடுற்றோமே ஆமாம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனங்காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் இரண்டு மால் வரை தோள் செங்கண் திருமத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம்பாவாய். சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் இரண்டு மால் வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம்பாவாய். பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலோடி நூறாயிரம் மல்லாண்டு தெந்தோள் மணிமண்ணா சேவடி செவி திருக்காப்பு அடியாமாடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் குடராழியும் பல்லாண்டு படைப்பார் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு சர்வதே சதா காலே திவ்யாகத பராக்கிரம ராமானுஜா திவ்யாக்ஞா வர்த்ததாம் அபிவர்த்ததாம் ராமானுஜா திவ்யாக்ஞா பிரைவாசிரமுஜ்வலா திகந்தவ்யாபினி பூயா ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீமணபத்ருவானுதினம் சம்மர்தயா ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீமணபத்ருவானுதினம் சம்மர்தயா. நமோ ராமானுஜாரியாய வேதாந்தார்த்த பிரதாயினே ஆத்ரேய பத்மநாபாரிய சுதாய குணசாலினே ராமானுஜதயா பாத்திரம் ஞான வைராக்கியபூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். வாழிய ராமானுஜ பிள்ளான் மாதவகால் வாழும் அணிநிகமாந்த குரு வாழியவன் மாறன் மறை ராமானுஜன் பாஷ்யமும் தேரும் வடிவுரைக்கும் சீர் வஞ்ச பிரதமயம் மாய்க்க வந்தோன் வாழிய மண்ண புகழ் பூதூரான் மனமுகப்போன் வாழிய கஞ்ச திருமங்கை கொக்க வந்தோன் வாழிய கலியனுரை குடிகொண்ட கருத்துடையோன் வாழிய செஞ்சொல் தமிழ்மறைகள் தெளிந்துரைப்போன் வாழிய திருமலைமால் திருமணியாய் சிறக்க வந்தோன் வாழிய தஞ்ச பரகதியை தந்தருள்வான் வாழிய செந்தமிழ் தோப்புல் திருவேங்கடவன் வாழிய நானிலமும் தான் வாழ நான்மறைகள் தான் வாழ மாநகரின் மாறன் மறை வாழ ஞானியர்கள் சென்னி நிசேர் தோப்புல் வேதாந்த தேசிகனே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும் வாழியணி தோப்புல் நிகமாந்தாச்சாரியன் வாழியவன் பாதார விந்தமலர் வாழியவன் கோதிலார் தான் மலரை கொண்டாடி கொண்டிருக்கும் ஈதிலா நல்லதோர் திரள் சாதித்தருளாய். மார்கழி திங்கள் மது நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர் மல்குமாய் பாடிச் செல்வச் சிறுமீர்கள் ஊரே கொடுந்துள்ளன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணிய சோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் ஆரோர் புழபடிந்தேலோர் இம்மாவாய். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு செந்தோள் மணிவண்ணா உன் சேவடி அடியாமாடம் நின்னாடம் திருவெண்ணி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவா ஜோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைவோர் புக்குமிழங்கும் அபாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு.
உன் சேவடி சர்வதேசரசாரகாலே சவ்யாத பராக்கிரம
ராமானுஜா திவ்யாக்ஞா வர்த்ததாம் அபிவர்த்ததாம்
ராமானுஜாதிவ்யாஜ்ஞா பிரதிவாசரமுஜ்வல
திகந்தவ்யாவினி பூயா சாகிலோகி தர்ஷினி
ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீமனுபத்ரவானுதம் சமர்த்தய
ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீமணபத்ருவானுதினம் சம்மர்தய
நமோ ராமானுஜாரிய வேதாந்தாரிய பிரதாயினே
ஆத்ரேய பத்மநாபாரிய சுதாய குணசாலினே
பாத்திரம் ஞான வைராக்கிய பூஷணம்
ஸ்ரீமத் வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம்.
ராமானுஜ பிள்ளான் மார்கவால் வாழும்
அனிநயமாந்த குருவாழியவன்
மறைவி ராமானுஜன் பாஷ்யமும் தேரும்படி உரைக்கும்
வஞ்சப்பரசமயம் மாய்க்கோந்தோன் வாழிய மண்ணுபுகழ் போதூரான் மனமுகோன் வாழிய
கஞ்சதிருமங்கை வளர்க்க வந்தோன் வாழிய
கலியனுரை குடிகொண்ட கருத்துடையான் வாழிய
தமிழ்மறைகள் நலிந்துரைப்பான் வாழிய
திருமலைமால் திருமணியாய் சிறக்காந்தோன் வாழிய
பரவதி தந்தருள்வான் வாழிய
வாழிய
தான் வாழ நான் மறைகள் தான் வாழ
மாறன் மறை வாழ
ஞானியர்கள் சென்னிசே தூப்புல் வேதாந்த தேசிகனே
இன்னொரு நூற்றாண்டிரோ
தூப்புல் வர்ணவாந்தாச்சாரியன்
வாழியவன் பாதார விந்தமலர்
கோதிலா தாமரை கொண்டாடி கொண்டிருக்கும் பிறந்த ஓர் கோவிந்தன் வாழுமோர் சோதிமணி மாடம் தோன்றுமோ நீதியால் நல்ல பக்தர் வாழும் ஓர்
பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் திருப்பாவை முப்பதும் செவ்வினாள் வாழிய பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழிய பெரும்பூதம் மாமுனிக்கு பின்னாள் வாழிய ஒரு நாட்டு நாற்பத்து மூன்று உரைத்தாள் வாழிய
உயர் அரங்கத்தே கண்ணி உணர்ந்தளித்தாள் வாழிய மயர்வாழும் திருமதி வளநாடு வாழிய
வண்புதுவை நகர்கோதை மலர் பதங்கள் வாழிய திருவடிகளே சரணம்.
ஆண்டாள்